இந்த நோக்கம்னு சொல்லி வரையத்துக்கிறீங்கல்ல, அங்கே தான் பிரச்சனையே. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி அப்படி தானே. அப்போ நீங்கள் மட்டும் வந்து சம்பளம் பண்ணுவோம், நீங்கள் மட்டும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, கிடையாது. சூழ்நிலையும் சாதகமாகி எனக்கு இந்த மாதிரி அமைஞ்சிச்சு, என்ன பண்ணுறேன் நான்? சத்தியார்த்தமாக சொல்கிறேன், நான் guru ஆகணும்னு மு- ப- படிக்கவோ முயற்சியோ செய்யவே இல்லை. சினிமா எடுக்கணும், நிறைய கதையை படிக்கணும், கவுன்சிலர் ஆகணும், நிறைய பேருக்கு புத்திமதி சொல்லணும், நாம புத்தியோடு நடந்துக்கணும், வாழ்க்கையில் ஏழ்மை இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாதுன்னு நினச்சின்னு வந்தவன். இப்போ ஜாதி பற்றி பேசல, அந்த பக்கம் நான் போகிறதே இல்லை, இந்த பக்கம் வந்துட்டேன். என்னை தட்டி தூக்கி இருந்தால் நீங்கள் உட்கார வச்சுக்கிறான் ஒருத்தன். அப்போ சூழ்நிலை என்ன வந்து உனக்கு வழிநத்துது. எந்த நதி வழியை டிஸ்டர்ப் பண்ணுச்சு? அவ்வளோ பர்ஃபெக்டாக போய்தா பாரு. கிழக்குலேருந்து மேற்கு போகுது, மேற்குலேருந்து கிழக்கு போகுது, வளைஞ்சு நெஞ்சு எப்படி எப்படி போகுது பார்க்குறோம். ஏன் தண்ணி போச்சு, பாறை இருந்தது, டக்குன்னு என்ன பண்ணுச்சு, ஒரு டேக் டைவர்ஷன் வச்சுது. அது எதை அறுக்க முடியுமோ அதை அடுத்தது திரும்ப போச்சு. அங்கே ஒரு மரம் முளைச்சிட்டு இருந்து போச்சு, இப்படி போ- அப்படின்னா இது அது வாழ்க்கை கூட அப்படிதான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நோக்கெல்லாம் வச்சுக்கூட தேவைன்னா அதானே. நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா என் செயல்கள் எனக்கு சந்தோஷத்தை தருதா? யார் கேட்கணும்? உன்னை கேட்கணுமா, என்ன கேட்கணுமா?